நவம்பர் மாதம் 29ஆம் தேதி, பொதுக்காலம் 34ஆம் வாரம், வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
யோவானுக்கு அருளப்பெற்ற திருவெளிப்பாடு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 20, இறைவசனங்கள் 1 முதல் 4, 11, அதிகாரம் 21, இறைவசனம் 2 வரை. வானதூதர் ஒருவர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். படுகுழியின் திறவுகோலும் முரட்டு சங்கிலியும் அவர் கையில் இருந்தன. அலகு என்றும் சாத்தான் என்றும் அழைக்கப்பட்ட அரக்க பாம்பை அவர் பிடித்தார். அதுவே தொடக்கத்தில் இருந்த பாம்பு. வானதூதர் 1000 ஆண்டுகளுக்கு அதை கட்டி வைத்தார். பின்னர் அதை படுகுழியில் தள்ளி குழியை அடைத்து முத்திரையிட்டார். இவ்வாறு அந்த 1000 ஆண்டுகள் முடியும் வரை நாடுகளை அது ஏமாற்றாதவாறு செய்தார். இதன்பின் சிறிது காலத்துக்கு அது கட்டவிழ்த்து விடப்பட வேண்டும். பின்பு நான் அரியணைகளைக் கண்டேன். தீர்ப்பளிக்கும் அதிகாரம் பெற்றிருந்த சிலர் அவற்றின் மீது வீற்றிருந்தனர். கடவுளின் வாக்கை அறிவித்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்ததற்காக தலை கொடுத்தவர்களின் ஆன்மாக்களையும் கண்டேன். அவர்கள் அந்த விலங்கையோ அதன் சிலையையோ வணங்கியதில்லை. அதற்குரிய குறியை தங்கள் நெற்றியிலோ கையிலோ இட்டு கொண்டதுமில்லை. அவர்கள் மீண்டும் உயிர் பெற்று 1000 ஆண்டுகள் கிறிஸ்துவோடு ஆட்சி புரிந்தார்கள். பின்பு பெரிய வெண்மையான ஓர் அரியணையைக் கண்டேன். அதில் ஒருவர் வீற்றிருந்தார். அவர் முன்னிலையில் மண்ணகமும் விண்ணகமும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விட்டன. இறந்தோருள் சிறியோர் பெரியோர் ஆகிய அனைவரும் அந்த அரியணை முன் நிற்க கண்டேன். அப்பொழுது நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன. வேறொரு நூலும் திறந்து வைக்கப்பட்டது. அது வாழ்வின் நூல். இறந்தோரின் செயல்கள் அந்நூல்களில் எழுதப்பட்டிருந்தன. அவற்றுக்கு ஏற்ப அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. பின்னர் கடல் தன்னகத்தே இருந்த இறந்தோரை வெளியேற்றியது. அதுபோல சாவும் பாதாளமும் தம்மகத்தே இருந்த இறந்தோரை வெளியேற்றின. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப தீர்ப்பு வழங்கப்பட்டது. சாவும் பாதாளமும் நெருப்பு ஏரியில் எறியப்பட்டன. இந்த நெருப்பு ஏரியே இரண்டாம் சாவு.
வாழ்வின் நூலில் பெயர் எழுதப்படாதோர் நெருப்பு ஏரியில் எறியப்பட்டார்கள். பின்பு நான் புதியதொரு விண்ணகத்தையும் புதியதொரு மண்ணகத்தையும் கண்டேன். முன்பு இருந்த விண்ணகமும் மண்ணகமும் மறைந்து விட்டன. கடலும் இல்லாமற் போயிற்று. அப்பொழுது புதிய எருசலேம் என்னும் திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வரக் கண்டேன். தன் மணமகனுக்காக தன்னையே அணி செய்து கொண்ட மணமகளைப் போல் அது ஆயத்தமாயிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 21, வசனங்கள் 29-33 வரை. அக்காலத்தில் இயேசு ஒரு உவமை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர்விடும் போது அதை பார்க்கும் நீங்களே கோடை காலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்ளுகிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும் போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளோ ஒழியவே மாட்டா. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, ஒரு தந்தைக்கு 4 மகன்கள். ஒரு முறை அந்த தந்தை கோடைக்காலம் ஒன்றில் தன் மூத்த மகனை அழைத்து காட்டிற்கு சென்று அது எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்து வரும்படி அனுப்பினார். இரண்டாவது மகனை குளிர்காலத்தில் அதேபோல் அனுப்பினார். மூன்றாவது மகனை இளவேனிற் காலத்தில் அனுப்பினார். நான்காவது மகனையோ மழை காலத்தில் அனுப்பினார். பின்பு அவர்கள் நால்வரையும் ஒரு சேர அழைத்து இயற்கையை பற்றிய தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளச் சொன்னார். மூத்த மகன், இயற்கை என்பதே வறண்டு கிடக்கின்ற ஒன்றுதான். ஆங்காங்கு ஒரு சில மரங்கள் பசுமையாக இருந்தாலும் எங்கும் வறட்சியாகத்தான் இருக்கிறது என்றான். இரண்டாம் மகன் தன் அண்ணனிடம், நீங்கள் இயற்கையை சரியாக பார்க்கவில்லை என்று எண்ணுகின்றேன். எங்கும் பனி உறைந்து பசுமையே இல்லாமல் மரங்கள் வெறும் குச்சி போல இருப்பதுதான் இயற்கை என்றான். மூன்றாவது மகனோ, உங்கள் இருவரின் பார்வை இவ்வளவு தூரத்திற்கு பழுதுபட்ட ஒன்றாக இருப்பதை நினைக்கின்ற போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எங்கும் பசுமை நிறைந்து மலர்கள் பூத்து குலுங்கிக் கொண்டு கண்களுக்கு விருந்தாக இருப்பதல்லவா இயற்கை என்றான். நான்காவது மகனோ, எல்லா இடங்களிலும் மழை நீர் தேங்கி சேரும் சகதியுமாய் இருப்பதை எப்படி உங்கள் மூவரால் பார்க்க முடியாமல் போனது என்றானாம்.
4 பேரும் தாங்கள் இயற்கையை பார்த்த விதம்தான் சரியானது என்று சண்டையிட ஆரம்பித்தனர். இதை கவனித்த தந்தை, கொஞ்சம் உங்களது சண்டையை நிறுத்துங்கள். ஒரு வகையில் பார்த்தால் நீங்கள் பகிர்ந்து கொண்ட அனைத்தும் சரியானவை, இன்னொரு வகையில் பார்த்தால் நீங்கள் சொன்னவை அனைத்தும் தவறு. காரணம், நீங்கள் ஒவ்வொருவருமே இயற்கையின் ஒரு பரிமாணத்தை மட்டுமே பார்த்தீர்கள். நீங்கள் 4 பேரும் இணைந்து செயல்பட்டால்தான் இயற்கையின் ஒட்டுமொத்த தன்மையையும் வாழ்வின் முழுமையையும் கண்டுகொள்ள முடியும் என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாட்களில் வரும் வாசகங்களில் அழிவு, தண்டனை, இறப்பு ஆகிய வார்த்தைகள் அடிக்கடி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அது வாழ்வின் ஒரு பரிமாணமே. இன்னொரு பரிமாணமோ வாழ்வு, புதுப்பிறப்பு, மகிழ்வு ஆகியவை. இதுவே இன்றைய வாசகங்களின் சாராம்சமாக இருக்கிறது. தீமையின் ஒட்டுமொத்த உருவமான உரோமையின் அழிவு குறித்தும் மற்ற தீயவர்களின் அழிவு குறித்தும் பேசிய திருவெளிப்பாடு நூலின் இறுதிப்பகுதி இறைவன் தருகின்ற புதிய வாழ்வு குறித்து பேசுகின்றது. நான் புதியதொரு விண்ணகத்தையும் புதியதொரு மண்ணகத்தையும் கண்டேன். முன்பு இருந்த விண்ணகமும் மண்ணகமும் மறைந்து விட்டன, கடலும் இல்லாமற் போயிற்று என்று நூலாசிரியர் எழுதுகிறார். கடல் என்பது விவிலியத்தில் தீமைக்கு அடையாளமாக இருக்கிறது. உதாரணமாக இயேசு கடல் மீது நடந்தார் என்ற நிகழ்வை அவர் தீமையை வெற்றி கொண்டவராக வாழ்ந்தார் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். லூக்கா நற்செய்தியில் இயேசு பல்வேறுபட்ட துன்பங்களையும் வேதனைகளையும் பேசிவிட்டு இறுதியாக, இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது என்றும் நேற்றைய நற்செய்தி, இவை நிகழ்வதை காணும் போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்றும் இன்றைய நற்செய்தி கூறுகிறார். அன்புக்குரியவர்களே, பிறப்பு இறப்பு என்று இரு பரிமாணங்கள் ஒரு மனிதரின் வாழ்வில் இருப்பது போல, பகல் இரவு என்று இரு பரிமாணங்கள் ஒரு நாளுக்கு இருப்பது போல, வளர்தல் தேய்தல் என்று இரு பரிமாணங்கள் நிலவுக்கு இருப்பது போல, வாழ்க்கைக்கும் இரண்டு பரிமாணங்கள் உண்டு. அவையே துன்பம் மற்றும் மகிழ்ச்சி. இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றுதான் வாழ்க்கை என்று எண்ணி அதிலே சிக்கிக் கொண்டோமே என்றால் வாழ்வின் முழுமையை நம்மால் சுவைக்க முடியாது. ஒரு சிலர் அடுத்தடுத்து வரும் துன்பங்களை பார்த்து வாழ்வே துன்பமயமானது என்ற எண்ணத்தில் சிக்கிக் கொள்கின்றனர். வேறு பலர் எனக்கு மகிழ்ச்சி மட்டுமே வேண்டும் என்ற எண்ணத்தில் சிக்கி துன்பம் வரும்போது அதை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் திண்டாடுகின்றனர். இவ்விரண்டையும் சமநிலையோடு எதிர்கொள்வதே முதிர்ச்சியான மனப்பக்குவமாகும். ஜெபம். இறைவா, துன்பம் வரும்போது துவண்டு விடாமலும் இன்பம் வரும்போது இருமாப்பு அடையாமலும் வாழும் வரத்தை எமக்கு தாரும். ஆமேன்.
இறைவார்த்தை அன்பான நம் தெய்வம் தரும் வார்த்தை. இறைவார்த்தை அன்பான நம் தெய்வம் தரும் வார்த்தை. உறவாக நம்மை தேடி வரும் வார்த்தை. உலகோர்க்கு ஒளியாகும் உயிர் வார்த்தை. இறைவார்த்தை திருவார்த்தை அருள் வார்த்தை. வளமைக்கு துணையாகும் மழை போல வாழ்வுக்கு நலம் சேர்க்கும் இறைவார்த்தை. வளமைக்கு துணையாகும் மழை போல வாழ்வுக்கு நலம் சேர்க்கும் இறைவார்த்தை. வாடிடும் உள்ளத்தின் துயர் போக்கி நிறை வாழ்வுக்கு வழிகாட்டும் திருவார்த்தை. வாழ்கின்ற தெய்வத்தின் சுபவார்த்தை. வான்வீடு நமக்காக தரும் வார்த்தை. இறைவார்த்தை அன்பான நம் தெய்வம் தரும் வார்த்தை. இறையன்பின் சுவை காண துணை செய்யும், தினம் பிறர் அன்பில் நாம் வாழ வழிகாட்டும். இறையன்பின் சுவை காண துணை செய்யும், தினம் பிறர் அன்பில் நாம் வாழ வழிகாட்டும். இதயத்தின் சுமை தாங்கி சுமை தந்து நம் இல்லத்தில் ஒளியேற்றும் அருள் வார்த்தை. எல்லோர்க்கும் நற்செய்தி இதுதானே, இயேசுவின் அருள்வாக்கும் இதுதானே. இறைவார்த்தை அன்பான நம் தெய்வம் தரும் வார்த்தை. இறைவார்த்தை.
அன்பான நம் தெய்வம் தரும் வார்த்தை, உறவாக நம்மை தேடி வரும் வார்த்தை, உலகோர்க்கு ஒளியாகும் உயிர் வார்த்தை, இறை வார்த்தை, திருவார்த்தை, அருள் வார்த்தை.